வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சர்க்கரை கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. ரைட், ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஃப்ரைடே, எப்படி போகுது நாட்கள்லாம்? எல்லாருக்கும் நாட்கள் கட கட கடன்னு போகும். சில பேர் நாட்களை பிடிச்சி தள்ள வேண்டியதாக இருக்கும். சில பேர் ஏண்டா அடுத்த நாள் வருதுன்னு இருக்கும். எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, சிறு சேமிப்பை பற்றி நீங்களும் அண்ணியும் பேச சொல்லி. நான் சொன்ன ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி சிறு சேமிப்பு, அப்புறம் வந்து கடன் வாங்குறது, கிரெடிட் கார்டு வாங்குறது, லோன் வாங்குறது, அதை பற்றி ஏன்னா எதுனா பேசுனா அண்ணி கூடன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இனி நைட்டு நாங்கள் பேசுகிறோம். இல்லாட்டி ஃப்ரீயாக இருப்ப பேசிட்டு நைட்டு போஸ்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? அவங்களுக்கும் அதெல்லாம் பேசணும்னு ஆசை. ஏன்னா எங்கள் லைஃப் நடந்தது சிலது நிறைய இருக்குது, எல்லார் லைஃப் நடந்தது நிறைய இருக்கும் அனுபவங்கள். அனுபவமே சிறந்த பாடம். நம்ம என்ன தான் காலேஜ் ஸ்கூலுக்கு படித்தாலும் படிப்பு வேறு, அனுபவம் வேறு. எது சிறந்த பாடம்? அனுபவமே சிறந்த பாடம் இல்லையா? Right, okay. எதுக்கு சொல்கிறேன்னா, ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது, ஆனால் லைஃபுக்கு உதவும், வேலைக்கு உதவும், எல்லாத்துக்கும் உதவும். என்ன தான் படித்தாலும் மற்றவங்கிட்ட எப்படி பழகிறது, எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறது, அதெல்லாம் அனுபவத்தில் தான் வரும் இல்லையா? Right, okay. யாருன்னா இப்போது என்ன சொல்லுவாங்க, இவன் சரியில்லைப்பா, ஏடா கூட பேசுகிறான், மோசமான ஆளாக இருக்கான் அப்படின்னா வளர்ப்பு சரியில்லைன்றவாங்க. ஸோ அவரை விட்டுருவாங்க. யார் வளர்த்தாலும் அம்மா அப்பா தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. வளர்றவங்க வளர்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ எங்கள் அப்பா என்னை வந்து அடித்து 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 வளர்த்தாரு. வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள்னா முந்நூறு நாள் முந்நூற்றி இருபது நாள் அடி வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி டெய்லி அவர் கோப்டெக்ஸில் வேலை செஞ்சார். வந்தோடனே கட்டியை கொடுத்துருவாங்க எங்கள் அம்மா என்கிட்ட. கொடுத்துட்டு எங்கள் அம்மா வெளியே போய் உட்காந்துப்பாங்க. பின்னு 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 பட்டை பட்டையா பட்டை பட்டையா. அப்போ வந்து வேறு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, டிவிக்கு எதுவுமே கிடையாது. ரோட்டில் தான் கோலி பம்பரம் காத்தாடி அதான் விளையாடிட்டு இருப்போம். வீட்டில் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன், அடி பின்னி வெளுத்துருவாங்க எங்கள் எங்கள் அப்பா. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க அடிக்கிறாங்களா இல்லை தெரில. நான் என் பையன் வந்து அடித்ததே கிடையாது. ப்ராமிஸாக ப்ராமிஸாக ஒரு அடி கூட அடித்தது கிடையாது. ஆனால் என்னோட அவன் நல்லா வளர்ந்துருக்கான். நான் தொண தொண தொணன்னு பேசின்னு இருக்கேன், அவன் பேசவே மாட்டான். அவன் கரெக்ட் கண்ணுங்கருத்தமாக வேலை கரெக்டாக செய்வான். என்னால் வேலை செய்யவே முடியாது. ஏன்னா நான் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலை செஞ்சேன். நான் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து ஃபேப்ரிக் செக்கர் அப்படி தான் போனேன். ஃபேப்ரிக் செக்கர்னால் ஃபேப்ரிக் வரும், அந்த எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும். கருங்கல்பட்டியில் ஒரு பிரதர் அடிக்கடி கமெண்ட் பண்ணார், two sixty into two forty into forty cent. அதாவது ஃபேப்ரிக் இப்படி பார்க்குறது, ஒரு நூறு மீட்டர் இருக்கும் ஃபேப்ரிக்கு. அதில் எங்கெங்கே பிளாக் த்ரெட்ஸு, எங்கே வீவிங் டிஃபெக்ட் இருக்குது, எங்கேருந்து ஓவர் த்ரெட் இருக்குது சொல்லிட்டு இப்படி பார்ப்போம். இந்த பக்கம் ஒரு பத்து, இந்த பக்கம் ஒரு பத்து பதினஞ்சு, அது ஓகே பாஸ் பண்ணுவோம். அந்த வேலையை கற்றுக்குன்னு அதை நான் செஞ்சேன்.
அவ்வளோதான். அது செய்கிறப்போ எதிர்க்க ஒருத்தர் கண்டிப்பாக இருக்கணும். ஃபேப்ரிக் திருப்பி போடுறப்போ இந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர் ஜாலியாக பேசினே இருப்பேன் பேசினே இருப்பேன். அது ஒரு சொன்னால் எங்கள் ஒய்ஃப் கூட சொன்னாங்க, அப்பா நீ பேசி விட்டா மழை நிற்கிற மாதிரி இருக்குன்னுவாங்க. நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதாங்க, என்னங்க ஜாலியாக பேசணும். இப்போ நேரடியாக உங்ககிட்ட என்னால் பேச முடியாது. ஸோ நான் பேசுறது நீங்களாம் கேட்குறீங்க இல்லையா? சில பேர் நினைப்பீங்க இவன் என்னடா பிளேடு போடுறான்னு சொல்லிப்பாங்க. சில பேர்னா நீங்கள் பேசுறது நல்லா இருக்குண்ணான்னு சொல்லுவாங்க. நான் வந்து இருக்கிறதே இருக்கிற மாதிரி பேசிடுறேன் இல்லையா? எக்ஸ்ட்ரானரி அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதே கிடையாது. அப்புறம் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் நானும் ஒய்ஃபும் நைட்டு பண்ணோம். அதை இன்றைக்கி சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு போடுற பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட்டில். என்னோட அவங்க சிறப்பாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அந்த ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்றைக்கி வந்து வெளியே போகலான்ட்டு இருக்கேன், ஒரு சின்ன வேலை, அது முக்கியமான வேலைன்னு வச்சுங்களேன். அது போயிட்டு வந்துட்டு நான் என்ன சொல்கிறேன், ஓகே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சுண்ணா. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இப்போ தான் ஒன்று ஒன்றா வருது, ஒரு ஒரு ப்ரோக்ராமாக வருது. பட் கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு கடைசி சமயம் கேன்சல் ஆகிடுது. அவசரம் இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் பற்றி ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு போகிறேன், அது கன்ஃபார்ம் ஆகிட்டு நாளைக்கு நடக்கிறதா நீங்கள் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? சில பேர் சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறாதீங்கண்ணா, அந்த போயிட்டு வந்து சொல்லுங்கண்ணான்றாங்க. நம்மளுக்கு ஓட்டவாய் உங்கள் சவுண்டு கேட்குது. எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், நல்லா கடகடன்னு பேசுவாங்க. நேற்று கூட மீன் கடையில் மிளகாத்தூள் அரைக்க போனேன். மீன் கடைக்கு போயிருந்தேன். நம்ம வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப சத்தம் எதுவும் பக்கம் தட்டுறாங்க போல இருக்கு. நம்ம எப்போ பேசுகிறோமோ அப்போல்லாம் சவுண்டு கேட்கறது செய்யும். ஏன்னு தெரில, எங்கே தட்டுறாங்கன்னு கூட தெரில. மிளகாத்தூள் அரைக்க போயிருந்தேன். சரி, நம்மளுக்கு இறா வந்து சாப்பிடணுன்ட்டு ஆசை. ஸோ நம்ம ஒரு பிரதர் தெரிஞ்ச ஒரு கடை இருக்குது, அவர்கிட்ட போயிருந்தேன். எப்படி தட்டுறாங்க, சரி போயிருந்தேன். எறா கேட்டேன். எறா வந்து அவர் எப்போவுமே கிலோவில் தான் தருவார். கூறு சொல்லிட்டாரு, ஒரு கூறு ஐம்பது ரூபா, ரெண்டு கூறு நூறுரூவா, உரிக்கிறதுக்கு முப்பது ரூபான்னாரு. சரி, நம்மள தான் உரிக்க தெரியாத, ஒரு கூறு ஐம்பது ரூபா, ரெண்டு கூறு நூறுரூவான்றப்போ தலைவரே ஒரு மூணு கூறு நூறுரூவா அப்படி தாங்க சொல்கிறது மனசு வரல எனக்கு. ஏன்னா அவங்கக்கிட்டலாம் போய் பேரம் பேசணுமா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வாங்கின்னு வந்துட்டேன். இறாவும் வந்து நேற்று செஞ்சு பார்த்துட்டேன். செய்கிறப்ப எனக்கு தெரியல. கடாய் இவ்வளோ இருந்துச்சு இறா, நூறுரூவா க்ளீன் பண்ணது, குட்டி குட்டி இறா. மஞ்சத்தூள் போட்டேன், மிளகாத்தூள் போட்டேன், இஞ்சி பூண்டு விழுது போட்டேன், பெப்பர் போட்டேன். கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டேன். தெரில, சாப்பிட்றப்ப தான் தெரிஞ்சிச்சு. முழுங்குறப்போ ஒரு மாதிரி கசப்பாக இருந்துச்சு. என்னடா இது கசப்பாக இருக்குது சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு சாப்பிட்டு சாப்பிட முடியல. அப்புறம் பார்த்தா அது இறா கெட்டு போச்சு.
இத்தனையும் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவர். நான் என்ன சொல்கிறேன், யாராவது கெட்டு போச்சுன்னா சொல்லிடலாம், இந்த மாதிரி யாராவது கெட்டு போகுது வாங்காதீங்கன்ட்டு. நம்மளை ரொம்ப தெரிஞ்சவர் இப்போ இன்னைக்கு போய் சொல்லணும், தலைவரே யாராவது கெட்டு போச்சு தலைவரேன்ட்டு. ஆனால் எனக்கு தெரியல, வறுக்கிறப்ப தெரியல, சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி ஒரு மாதிரி இன்கரெக்டாக இருந்துச்சு. சரி ஓகே, தெரிஞ்சவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த இந்த வீடு கூட அவர் பார்ப்பார், பார்த்தாலும் பார்க்கட்டும். இப்போ நேரம் பார்க்கட்டும் சொல்ல தான் போகிறேன். தலைவர் நூறாயிரம் வாங்கினேன், முப்பது ரூபா ஒரு குத்தேன், என்ன தலைவர் இப்படி பண்ணிட்டீங்க, கெட்டு போன யாராவது குத்துட்டீங்க. எனக்கு அப்போது டவுட்டு. எப்போவுமே கிலோ கணக்கு தான் போடுவார். ஒரு கிலோ நானூறுரூவா, அரை கிலோ இரநூறுவா, கால் கிலோ நூறுரூவா போடுவார். கால் கிலோ போடாமல் ரெண்டு கூறாக தந்தார். அது என்ன கூறுனா, ஏழைங்களுக்கு தரேன்னாரு. என்ன தலைவர் நான் ஏழையான, இன்னும் நீங்கள் பணக்காரன் கிடையாது, ஏழைங்க, மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ் எப்படி யாராவது தருவாங்கன்னு நினச்சினேன். கடைசியில் எங்கள் ஒய்ஃபை சொன்னாங்க, என்னங்க எங்கே போனாலும் இந்த மாதிரி கெட்டு போனால் தான் வாங்கிட்டு வரீங்களேன்ட்டு. என்னங்க பண்ணுறது, சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றேன், கொஞ்சோண்டு தான், நூறுரூவா எவ்வளோ கிடச்சிருங்க, இவ்வளோ ஏறா இவ்வளோ ஏறா உரிச்சா இவ்வளோ ஏறா, அதுலேயே நான் கொஞ்சம் வருத்தப்பட்டால் கெட்டு போச்சு. ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஆமாம் நீங்கள் ஃபோனு கைமா அங்கே போயிட்டு தொண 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 பேசினிருந்தா இப்படி தான் உங்களை ஏமாற்றுவாங்க அப்படி சொல்கிறாங்க. நம்மளை பேசத்தாங்க தொழில, பேசணும் அவ்வளோதான். என்ன பண்ணுறது, இப்போ தான் இப்போ அவர்கிட்ட தான் போகிறேன் நான். என்ன தலைவர் இந்த மாதிரி யாராவது குத்திங்களே கெட்டு போச்சுன்னா கடாயோட தூக்கி போகலான்னு நினச்சேன் அவர்கிட்ட எடுத்துன்னு போகிறதுக்கு. சரி போனால் கூட நூறாயிரம் தானே, அடுத்த வாட்டினாச்சும் அவர்கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் உஷாராக வாங்கணுன்ட்டு. எனக்கு பிடிச்சதை சாப்பிட்றணும் அவ்வளோதான். சனிக்கிழமை தவிர எல்லா நாளும் சாப்பிடுவேன். இப்போ யாருமே நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு சிக்கன் சாப்பிடணும் ஆசைப்பட்டால் ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் வாங்குவேன். வெறும் ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கிட்டு தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு ரசம் சோறு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். பைல்ஸ் இருக்கிறவங்க சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. எனக்கு பைல்ஸ் இருக்குது, எட்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் சரியாயிடுச்சு. சரியாகி கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இனிமேல்ட்டு அதுக்கப்புறம் நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா, நைட்டு கண்டிப்பாக ரெண்டு மஞ்சள் வாழைப்பழம் கம்பல்சரி. சூரி சாப்பிட்றேன், சூரி டெய்லி வாழைப்பழம். ஏன்னா உட்காந்துருக்கேன் மோஷன் போது கம்பல்சரி வாழைப்பழம். தண்ணி காலையில் எழுந்திரிச்சா ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிருவேன். பொழு தண்ணிக்கு ரெண்டு லிட்டர் குடிப்பேன். ஸோ நாலு லிட்டர் தண்ணி, வாழைப்பழம் தண்ணி, வாழைப்பழம் தண்ணி, அதுதான் மோஷன் போகிறதுக்கு ஒரு ஃப்ரீ. அது சாப்பிட்றதால இப்போ அந்த ப்ராப்ளமும் எனக்கு கிடையாது. என்னை சிக்கன்னா சாப்பிட்றேன், எவ்வளோ சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிடாதீங்க சிக்கன் சாப்பிடாதீங்க, ஓகே thank you. இருந்தாலும் ஐம்பது ரூபா சிக்கன்னா இவ்வளோ தாங்க வரும். அதுவும் நான் ஃப்ரை பண்ண மாட்டேன், வேக வச்சு சாப்பிட்ருவேன். ஓகேங்களா? Right, okay, thank you. இன்றைக்கி நைட்டு ஒரு எங்கள் ஒய்ஃப் இன்றைக்கி பேசலாம் சொல்லிக்கிறாங்க. அந்த உடனே லோனில் ஒரு பிரச்சனை மாட்டிச்சு கிரெடிட் கார்டில். நான் கடனும் வாங்க மாட்டோம், எந்த கடனும் வாங்க மாட்டோம், கிரெடிட் கார்டு எதுவுமே வாங்க மாட்டோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனையை பற்றி இன்றைக்கி நாங்கள் பேசிட்டு சாயங்காலம் ஒரு செவன் தேர்ட்டிக்கு நான் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். Thank you. பேசினதான் Suresh Babu. Thank you.